தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். G S T two point O reforms introduce பண்ணி நேற்றுலேருந்து அமலுக்கு வந்துருச்சு. இந்த ரிஃபார்ம்ஸ் பற்றி விரிவாக பேசுறதுக்காக பாஜகவோட பொருளாதார பிரிவு மாநில அமைப்பாளர் டாக்டர் காயத்ரி சுரேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நேற்று ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சு. இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக நீங்கள் சொல்லணும் மேம். இப்போ வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த வரி சுமை குறைஞ்சிருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சுமை இருந்ததா?
ஆமா, கண்டிப்பா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னால வேட் அப்படின்னு ஒண்ணு இருந்தது இல்லையா? அப்ப இருந்ததுல பாதி தான் ஜிஎஸ்டியே கொண்டு வந்தாங்க.
ஓகே
ஏன்னா இந்த கேள்வியை யாரு கேக்குறாங்களோ அவர்கள் அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு படிச்சு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தா இந்த கேள்வி கேட்டிருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா யாருமே இங்க அஹ் வந்து பின்னோக்கி போக மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, பழச எல்லாரும் மறந்துருவாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் நினைக்கிறதுனாலதான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ரொம்ப அறிவா கேட்கறதா நினைச்சு அஹ் பொது வெளியில முதல்வர்ல இருந்து ப சிதம்பரம்ல இருந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி குறைக்கல? அப்போ இவ்வளவு நாள் நீ கூட்டி வச்சிருந்தியா? மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிட்டியா? இப்படியெல்லாம் கேள்விகள் வந்து பொது வெளியில வரதை பாக்குறோம். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒரு சோப்போட வேட் இருக்கும்போது ஒரு சோப்போடது வந்து இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் இருந்தது. அது ஜிஎஸ்டி வரும்போது பதினெட்டா குறைச்சாங்க.
ஓகே
இன்னைக்கு அஞ்சு சதவிகிதமா இருக்குது. அப்போ முதல்ல குறைச்சது யாரு?
ம்
இன்னைக்கு அதை விட குறைச்சது யாரு? அப்ப இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரும், நீங்க சொல்வீங்க, அதை ஏன் முதல்லயே அஞ்சு சதவிகிதமா குறைக்கல, முதல்ல பதினெட்டா குறைச்சிட்டு அப்புறம் ஏன் அஞ்சா குறைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாலு பேர் ஒரு குடும்பத்துல இருக்கீங்கங்க, உங்களுக்கு ஒரு மாச செலவு இருபதாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. அம்மாவும் அப்பாவும் மட்டும் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க.
ம்
அப்ப பத்தாயிரம் ரூபாயும் மொத்தமா நீங்க ரெண்டு பேரும் சேர்த்து போட்டாதான் இருபதாயிரம் ரூபாய் செலவு வரும். ஒரு நாலு வருஷத்துல உங்களோட மொத பையன் வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் வரும். அப்ப மூணு பேரும் ஏழாயிரம் ஏழாயிரம் ரூபாய் போட்டாலே உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரும். அப்ப எப்ப குறைக்க முடியும்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? எதனால இப்ப இன்னும் இவ்வளவு தூரம் குறைச்சிருக்காங்கன்னு? இந்த ஜிஎஸ்டி கொண்டு வரும்பொழுது இங்க வந்து அந்த லிஸ்ட்ல இருந்தவங்க வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர். இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்த பிறகு, இந்த வேட் வந்து ஜிஎஸ்டியா மாறின பிறகு இன்னைக்கு ஒன்றரை கோடி பேர் இன்னைக்கு வரி கட்டுறவங்களா இருக்கிறாங்க. அப்போ மக்கள் வந்து அதிகமாக ப்ராப்பரா டாக்ஸ் கட்டுறவங்க அதிகமாறாங்க.
எஸ்
லாபம் அதிகமாகுது, அதனால அதுல இருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து குறைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இதுதான் ஒரு கவர்மெண்ட் ரொம்ப பாசிட்டிவா செய்யக்கூடிய விஷயம். இதை பற்றி தெரியாதவர்கள் என்ன வேணா பேசலாம். எப்ப இது எதனால இதை குறைக்க முடியுது? ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஒரு மாசத்துக்கு வருமானம் வருது அப்படின்னு எஃப்எம் மேடம் சொல்றாங்க. அப்ப நீங்க பாருங்க, அதையே இவங்க உபரியா ரிசர்வா எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கலாம்ல.
ம்.
ஆனா அப்ப அதை பப்ளிக்கோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கறதுனாலதான் வேட்டை ஜிஎஸ்டியா கொண்டு வரும் பொழுது பாதிக்கு பாதி குறையுது. அதுல இன்னைக்கு நிறைய பேர் நீங்க பாத்திருப்பீங்க, அந்த யூபிஐ வந்த பிறகு ஒரு கீரை கட்டு முதற்கொண்டு நம்ம வந்து ஆன்லைன்ல வாங்குறோம். நம்ம நீங்க பாத்திருப்பீங்க, நம்ம ஜிபேல வாங்குறோம், போன்பேல வாங்குறோம்.
Yes ma'am.
சோ ஆட்டோமேட்டிக்கா இந்த அக்கௌண்ட் எல்லாம் எங்க வருது?
ம்.
பேங்க், இந்த காசு பேங்க்குக்கு வருது. ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லாரும் ஜிஎஸ்டி பே பண்றவங்களா ஆறாங்க. ஜிஎஸ்டி பே பண்றவங்களா வர்றதுனால அதிகம் பேர் வராங்க. அதனால இந்த அமௌண்ட்டை ஈஸியா ஷேர் பண்ணிக்க முடியுது. இந்த அடிப்படை பொருளாதார அறிவு இல்லாதவங்க என்ன வேணா கேட்கலாம்.
இல்ல மேம், அந்த டெசிஷன் கூட அவங்க தனியா எடுக்கல அப்படின்னு கூட இப்போ ஒரு ப்ரோக்ராம்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஏத்துனாலும் இறக்குனாலும் அது வந்து மத்திய அரசோட தனிப்பட்ட டெசிஷன் கிடையாது, அது ஜிஎஸ்டி கவுன்சிலோட டெசிஷன் தான். எல்லா மாநிலங்களோட நிதியமைச்சரோட அப்ரூவலோட தான் நாங்கள் இந்த டெசிஷனை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படி சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை தடவை தமிழகத்திலிருந்து ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ரெப்ரசன்டேஷனுக்கே போயிருக்காங்கன்னு நீங்க கேளுங்க.
ம்.
அதுவே இங்க நம்ம பாதி தடவை போனதில்ல. இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு வரும் பொழுது தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியை குறைக்கும் போது என்ன சொல்றாங்க? ஐயோ நீங்க இதை குறைக்காதீங்க, குறைச்சா எங்களுடைய வருமானம் கம்மியாயிரும்னு. திரும்பவும் நான் சொல்றேன், எழுத படிக்க தெரிஞ்சு கணக்கு போட தெரிஞ்ச அடிப்படை அறிவு இருக்கிறவனுக்கு கூட தெரியும், ஒரு ஜி இன்னைக்கு ஜிஎஸ்டிக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டின்னு போடும்போதே ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு வருது.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அது ரெண்டா பிரிச்சு இங்க வந்துட்டு மிச்சம்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கே போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். அந்தந்த ஸ்டேட்டுக்கு நீங்க இந்த ஸ்டேட்ல ஒண்ணு வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு இப்ப போடுற பில்லுல உள்ள டாக்ஸே வந்து உங்களுக்கு சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி தான் போடுறாங்களே. சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க பணம் வருது, மேல போறது திரும்பவும் பாதி உங்களுக்கு வருது.
ம்.
ஆஹ் அரசே சொல்லியிருக்கிறாங்க நாற்பத்தி எட்டாயிரம் கோடி இதுல இழப்பு வரும்.
எஸ்.
ஆனால் இங்க வர்த்தகம் பெருகிறதுனால இதே வருஷத்துல இந்த நெகட்டிவா பாசிட்டிவா ஆக்குறதுக்கு அளவுக்கு பிளான் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு, அப்போ இன்னைக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்குள்ள உட்காந்து எல்லாத்தையும் ஓகே பண்ணிட்டு வெளியில வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக எதிர்க்கிற மாதிரி நாடகம் போடுறதுதான் இங்க வந்து ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கிற விஷயம்.
ஸோ இந்த வரி வருவாய் இழப்பை சரி பண்ணுறதுக்கு ஆல்ரெடி பிளான்லாம் போட்டிருக்காங்க இல்லையா மேம்? ஏன்னா ஒன்னே முக்கால் லட்சம் கோடி வருதுன்னு சொன்னீங்க. இப்போ குறைச்சதுனால நிறைய வருவாய் இழப்பு நடக்கும். ஸோ அதை ஈடு கட்டுறதுக்காக மத்திய மாநில அரசுகளுக்கு அந்த வருவாய் இழப்பை ஈடு கட்டுறதுக்காக ஆல்ரெடி பிளான்ஸ் இருக்கா மேம்?
கண்டிப்பா பிளான் இருக்கு. நீங்க ஒரு ஃபேமிலி விமனா கூட நீங்க யோசிச்சு பாருங்கங்க. இப்போ நீங்க உங்க வீட்டுல நீங்க உங்களோட பட்ஜெட்ல இந்த மாசம் ஐநூறு ரூபாய் நீங்க மிச்சம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டு விதமா அதை நீங்க யோசிப்பீங்க. ஒண்ணு, அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ பேங்க்ல போடலாம்னு யோசிப்பீங்க. இல்ல அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ ஏதாவது ஒரு பொருளாக வீட்டுக்கு தேவையானதை வாங்கலாம், இல்ல ஏதாவது ஒண்ணுல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்க. அப்ப நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைச்சு பப்ளிக் டொமைனுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அது எக்கானமிக்கு உள்ளர வந்துருது.
ம்.
சோ அப்ப திரும்பவும் அது கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. நீங்க சேவிங்ஸா பேங்க்ல கொண்டு போடுறீங்க, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அது கவர்மெண்ட்டுக்கு தான் திரும்பவும் போகுது.
ஓகே.
சோ எப்படி போனாலும் அந்த வருவாய் திரும்பவும் உங்களுக்கு முதலீடாகவோ இல்ல செலவீனமாகவோ அதே சொசைட்டிக்குள்ளார நமக்கு திரும்பவும் புழக்கத்துக்கு வரும் பொழுது அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆயிடும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒரு ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு வந்து நான் இன்னைக்கு அதை பத்தி ஒரு ஆர்டிக்கிள் கூட எழுதிட்டேன்.
ம்.
ஒரு சிறு நடுத்தர குடும்பம் அஞ்சரை லட்சம் ரூபாய் ஒரு பட்ஜெட்ல ஒரு கார் வாங்கணும்னு வச்சிருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கு வச்சு பிளான் பண்ணி அதுக்குள்ள இஎம்ஐ எல்லாம் டிசைட் பண்ணிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த கார் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் குறைஞ்சு போகுது. அப்ப உங்களோட பட்ஜெட்லயே நீ ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சமாகுது.
ம்.
இந்த ஐம்பதாயிரத்தை நீங்க சேவ் பண்ணி வைக்கலாம். இல்ல உங்க வீட்டுல உங்க பையன் வந்து எனக்கு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுன்னு சொல்றான். சோ அந்த டூ வீலர் வந்து நீங்க ஒரு எண்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட் இருந்ததுன்னா அதுல இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. சோ அந்த பத்தாயிரமும் உங்களுக்கு மிச்சமாகுது, அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது. அப்போ நீங்க உங்களோட முன்பணத்தை அறுபதாயிரம் ரூபாய் போட்டு அந்த டூ வீலருக்கு நீங்க வாங்கினீங்கன்னா திரும்பவும் அது பப்ளிக்கு தான் வருது, இங்க கவர்மெண்ட்ல எக்கானமி டெவலப்மெண்ட்டுக்கு தான் வருது. இது இந்த சுழற்சியை பற்றின புரிதல் இல்லாதவங்க இத பத்தி பேசலாம்.
ஸோ இப்போ இனிமேல் வளர்ச்சி திட்டங்கள்லாம் இதனால பாதிக்கப்படாது. நம்ம ஆஸ் யூஷுவல் இதுக்கு முன்னாடி எப்படி க்ரோ ஆயிட்டு இருந்தோமோ, வளர்ச்சி திட்டங்கள்லாம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இனிமேலும் இருக்கும் இல்லையா மேம்?
கண்டிப்பா இன்னைக்கு வந்து ரெண்டு சைடுமே நமக்கு அந்த பெனிஃபிட் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல ஒரு கார் வாங்கின இடத்துல காரும் பைக்கும் நான் வாங்குறேன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு வீட்டுல ஒரு பட்ஜெட்ல மிச்சம் வரும்போது அதை திரும்பவும் நான் ஏதாவது ஒண்ணு வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு உங்களுடைய அந்த ஆசை விருப்பத்தை நினைவாக்கிக்க கூடிய வருது சூழல் வரும் பொழுது ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கிடைக்குது.
ம்.
சோ அப்ப நமக்கும் இது வந்து ஒரு வின்வின் சுச்சுவேஷன் ஃபார் போத். இந்த இதுக்கு வந்து நம்ம இது ஒரு மிட் எண்ட்ல நமக்கு வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு பேருக்கு இது வரைக்கும் நம்ம வந்து சுமை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் கவர்மெண்ட்டுக்கும் பாசிட்டிவா பப்ளிக்குக்கும் பாசிட்டிவா வருது அப்படிங்கிறது இந்த செவன்டி ஃபைவ் இயர்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது இந்த பப்ளிக்கு போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட எண்ணமும்.
ஓகே.
ஏன்னா இத நான் சொல்லல, விக்ரமராஜா அவர்கள், இதே திமுகவுல இருக்கிற விக்ரமராஜா அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டருடைய புரோகிராம்ல அவர் முன்னிலையிலேயே இதை ஒப்புத்துக்கிட்டு இருக்கார்.
விக்ரமராஜா அவர்கள் சொல்லியிருக்கார் மேம். பட் தமிழக பாஜக இதை எந்த அளவுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட இவ்வளோ பெரிய திட்டம் வந்திருக்கு, இதனால இவ்வளோ மிச்சமாயிருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட எவ்வளோ தூரம் இதை பத்தி பேசியிருக்காங்க மேம்?
தொடர்ந்து அதற்குள்ள முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க வந்து பினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள்.
ம்.
ஏன்னா ஒரு துவக்கம் வந்து பெரிய அளவுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பினான்ஸ் மினிஸ்டரை வச்சு சென்னையில ப்ரோக்ராம் இருந்தது. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. பாஜக நடத்தினது இல்ல, இருக்க இங்க இருக்கக்கூடிய வர்த்தக அமைப்புகள் சேர்ந்து நடத்தின ஒரு விஷயம் அது.
ஓகே.
அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து மதுரையில நடத்தினாங்க.
ம்.
மதுரையில நடத்தினது பிறகு திண்டுக்கல்ல நடத்துறதாக இருந்தது. பட் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு ஒர்க்கு காரணமா திரும்பவும் அவங்க அங்க போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பட் அடுத்த வாரத்துல இருந்து திரும்பவும் முழுக்க முழுக்க பட்டி தொட்டிகள் வரைக்கும் போகக்கூடிய அளவிற்கு மீட்டிங்ல வந்து நம்ம நடத்தி பொதுமக்களுக்கு தெருமுனை கூட்டங்கள் நடத்துறது, போஸ்டர்ஸ் கொடுக்கறது, நோட்டீஸ் கொடுக்கறது, விளம்பரங்கள் கொடுக்கறது, மக்களுக்கு வந்து அதை வீடியோக்களாகவும் செய்திகளாகவும் கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த மாதிரி பல விதங்கள்ல வந்து வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தடுத்து அதை தொடர்ந்து செய்வாங்க. ஏன்னா இது ஒரு பிரிவு செய்யறது இல்லை, இதுல மூன்று பிரிவுகள் நான்கு பிரிவுகள் எங்களோடதுல செய்ய முடியும். ஏன்னா இந்த எக்கனாமிக் செல் ஒண்ணு பண்ணும், தொழில் பிரிவு ஒண்ணு இருக்கு அவங்க செய்வாங்க, வர்த்தக பிரிவு இருக்குது அவங்க செய்வாங்க, அரசு தொடர்பு துறை இருக்குது.
ஓகே. ம்.
இந்த நான்கு துறைகள் சேர்ந்து இதை வந்து பப்ளிக் கிட்ட பெரிய அளவிற்கு எடுத்துட்டு போக முடியும்.
Okay ma'am. இப்போ இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ்னால அதிகம் பயனடைய போகிறது வாடிக்கையாளர்களா இல்லை உற்பத்தியாளர்களா மேம்?
ஆக்சுவலா ரெண்டு பேருமே தான். ஏன்னா நீங்க அது ஃபர்ஸ்ட் சொன்ன எக்ஸாம்பிள் தான். இப்ப எனக்கு நான் வந்து ஒரு பொருள் வாங்குற இடத்துல இன்னொரு பொருள் காசு மிச்சம் கிடைக்கும் போது வாங்கலாமான்னு நினைப்பேன். அப்படி வாங்கும்போது ரீட்டைல்காரருக்கு கமிஷன் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்போ இது ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் நிறைய பொருள் நிறைய வாங்கும்போது ப்ரொடக்ஷன் அதிகமாகுது உங்களுக்கு, அப்ப உற்பத்தி அதிகமாகுது. சோ இங்க கன்சியூமரிசமும் வருது, ரீட்டைல் பிசினஸும் வளருது, ஹோல்சேல் பிசினஸும் வளருது. இல்ல நான் சேவ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ப்ரொடக்ஷன் குறையாது, அதே அளவு இருக்கும், சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
சோ ரெண்டு விதமாகவும் ப்ரொடக்ஷன் குறைவதற்குரிய வாய்ப்பே இங்க கிடையாது.
ம்.
அதிகமாகுதா அதிகமாகலையா அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பமும் தன்னுடைய பட்ஜெட் மிச்சத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்றதுங்கிறத டிசைட் பண்றதை பொறுத்து இருக்கு.
Okay ma'am. இப்போ இதில் வந்து ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ப்ராடக்ட்ஸுக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ma'am, if I am not wrong. அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸ் எவ்வளவோ ஆயிரக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் இருக்கும்போது இதை மட்டும் எந்த அடிப்படையில் அவங்க செலக்ட் பண்ணாங்க மேம், இந்த ப்ராடக்ட்ஸோட விலை மட்டும் குறைக்கணும் அப்படிங்கிறது?
இது வந்து இதுவும் திரும்பவும் தனிப்பட்ட முறையில சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்றது இல்ல, ஜிஎஸ்டி கவுன்சில்ல என்னெல்லாம் அவர்களுக்கு பரிந்துரைகள் வருதோ அதுல ப்ரிடாமினா இருக்கிற விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது ஒண்ணு அத்தியாவசியம். எதெல்லாம் அத்தியாவசியம்? நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். புரோட்டீன் பவுடர் இன்னைக்கு பாத்தீங்க, பால் பொருட்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு, பதினெட்டுல இருந்து அஞ்சா இருக்குது. நம்மளோட கண்ட்ரில நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து மால் நியூட்ரிஷன் நம்ம சொல்றோம், இன்னொரு சைடு ஒபிசிட்டி அதிகமா இருக்குது.
ஓகே.
நம்மளுடைய ஆகஸ்ட் பிப்டீன்த் ஸ்பீச் அப்ப கூட பிரைம் மினிஸ்டர் அவர்கள் அதை பற்றி பேசினாங்க.
ஆமா.
அதற்கு பிறகு வந்து அந்த ஒபிசிட்டியோடைய ஆபரேஷன்ஸோ மத்ததோ காஸ்மெட்டிக்கா கருதாமல் அது வந்து டிசீஸாக கருதப்பட்டு அதற்குரிய அந்த இன்சூரன்ஸ் எல்லாம் அதுல கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் வந்திருக்குது.
ம்.
சோ அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த உயிர்காக்கும் மருந்துகள் இருக்குது இல்லையா, அதோடைய விலைகள் இன்னைக்கு குறைக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்துல புரோட்டீன், பால் பொருட்கள் இது வந்து மால் நியூட்ரிஷியனை குறைக்கக்கூடியது, அடுத்தடுத்து ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடியது. சோ இந்த ரெண்டு சைடுக்கும் பேலன்ஸ்டா இருக்கணும் அப்படின்ட்டு தான் ஒவ்வொரு விஷயம் இதே போலதான் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
நீங்க ஒரு பேஸ்ட்ல இருந்து ஒரு ஃபேன், நீங்க ஒரு ஒரு மிடில் இன்கம் குரூப்புக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏசியும் ஒரு காரும் அவங்களோட ட்ரீமா இருக்கும். இன்னைக்கு ஒரு ஏசில ஒரு ஏழாயிரம் ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபாய் குறையுது, ஒரு கார்ல வந்து ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து குறையுது அப்படின்னு சொன்னா இது அவங்களுக்கு வந்து வாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
நான் ஒரு ஆறு மாசம் சேர்த்து வச்சா நான் வந்து ஒரு ஏசி வாங்கிடலாம், இல்ல ஒரு ரெண்டு மாசம் சேர்த்து வச்சா முன்பணம் கட்டி ஒரு காரை வந்து டியூல எடுக்கலாம், இப்படின்ற ஒரு பர்ச்சேசிங் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்குள்ள வாய்ப்பை வந்து இது ஏற்படுத்தி கொடுத்திருக்குது.
ம்.
சோ அப்ப எது ஆடம்பரம், எது அத்தியாவசியம், ஆஹ் எது வந்து விஷ வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்குரியது அப்படின்ற கேட்டகரைஸ் இருக்கு இல்லையா, இது முழுக்க முழுக்க lower income group, middle income குரூப்பை மனசுல வச்சுதான் எடுத்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா அவர்களுடைய அந்த பர்ச்சேசிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது இது ரீட்டைலுக்கும் ஹோஸ்ட் ஹோல்சேலுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. இது கேட்கலாமான்னு தெரியல மேம். நேற்று நான் ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு இருக்கும்போது டிரைவர் கிட்ட இந்த சும்மா இந்த ஜிஎஸ்டி அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். பட் அவர் கேட்ட விஷயம், மேம் எங்களுக்கெல்லாம் பெட்ரோலுக்குலாம் ஒன்றுமே குறையிலையே மேம், பெட்ரோல் டீசலுக்குலாம் ஒன்றும் குறையிலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸில் அதுக்கு ஏதாவது வாய் அது அதை ஏன் அவாய்ட் பண்ணாங்க மேம்? அது நம்ம கண்ட்ரோலில் இல்லாததுனாலயா?
அது அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிற முடிவு. அந்த முடிவு வந்து ஏன்னா லாஸ்ட் டைமே ஜிஎஸ்டி கவுன்சில் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீங்க இந்த முறையாவது இத பெட்ரோல் அண்ட் டீசலை வந்து நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணாங்க.
ஓகே.
But state government or majority of the state governments are so adamant and insisting that அது ஜிஎஸ்டிக்குள்ள போச்சுன்னா நீங்க இந்த மாதிரி கட்டுப்பாடு பண்ணுவீங்க, இதுக்கு மேல போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அது எங்களுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கிள் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்ப ஜிஎஸ்டி வந்ததோ என்னுடைய முதல் ஆர்டிக்கிளே இந்த பெட்ரோல் டீசலுடைய விலையை வந்து ஏன் ஜிஎஸ்டில குறைக்கல அப்படி ஏ உள்ள கொண்டு வரல அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
சோ இன்னி வரைக்கும் அது கேள்விக்குறியா இருக்கு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் அதை எழுதினேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை ஜிஎஸ்டிக்குள்ள சேர்க்கறதுக்கு தயாராக தான் இருக்கு.
ம்.
அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய இழப்பை சரிகட்டுவதற்குரிய வழிமுறைகளை அது கண்டுபிடிச்சு வச்சிருச்சு. எனக்கு வந்து வர்ற இழப்பு இன்னைக்கு எப்படி ஜிஎஸ்டில இழப்பு வந்தா நான் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லுதோ அதேதான் வந்து இந்த பெட்ரோல் டீசலுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, அது இழப்பானா பரவாயில்ல நான் அதை சரி பண்ணிக்கிறேன்ட்டு.
ம்.
ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட், இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், இத்தனை ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அந்த கவுன்சில்ல ஒரு இருபத்தி எட்டு ஸ்டேட் இருக்கு அப்படின்னா அதுல இருபது ஸ்டேட்டுக்கு மேல இல்ல எங்களுக்கு அதை வச்சிருக்கணும், நாங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படின்னா அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
அப்ப நீங்க அடுத்த தடவை இந்த மாதிரி பொதுமக்கள் கேட்கும் போது நீங்க சொல்லுங்க, அதை ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய முதல்வர் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க.
எஸ். ம். Okay ma'am. இப்போ இன்னும் மற்ற பொருட்களும் இந்த மாதிரி அடுத்த ரிஃபார்மில் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்ஸ்லாம் இப்போ நிறைய வந்தே பாரத்லாம் இருக்கிறதுனால நிறைய இப்போ மக்கள் ட்ரெயின்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட விலையெல்லாம் குறையறதுக்கு இல்லை மற்ற அத்தியாவசிய பொருட்கள் விலையை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா மேம்?
ஆக்சுவலாங்க இந்தியாவுல மிகப்பெரிய சர்வீஸ் வந்து ரெண்டு சர்வீஸ், ஒன்னு போஸ்டல் சர்வீஸ், ஒன்னு ரயில்வே சர்வீஸ்.
ம்.
இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ட்ரெயின்ஸ் எவ்வளவு அதிகமாயிருக்குது, ட்ரெயின் ரயில்வே ட்ராக்ஸ் வந்து எவ்வளவு தூரம் இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுல ஒரு பெஸ்ட் நான் சொல்றேன் பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க மனசாட்சிக்கு நான் இதை விடுறேன்.
ம்.
ஆஹ் இன்னைக்கு நீங்க ரயில்வேல குடுக்குற காசு அதிகமா இல்லையான்னு அவங்க மனசாட்சி சொல்லட்டும். ஆஹ் நீங்க வந்து பிஜேபி கவர்மெண்ட் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால ஆஹ் டாய்லெட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ட்ரெயின்ல உள்ள டாய்லெட்ஸ் வந்து ஓப்பனா இருக்கும். ஆஹ் அதோடைய செடிமெண்ட்ஸ் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய ட்ராக்ஸ்ல இருக்கும்.
ம்.
மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு வந்து மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு ஸ்வச் பாரத் அப்படின்னு பேசுனாங்களோ, ஸ்வச் பாரத்ன்றது கழிப்பறை மட்டும் இல்ல, இன்னைக்கு பயோ டாய்லெட் அப்படிங்கிற சிஸ்டம் எவ்வளவு பெரிய சிஸ்டமாக இன்னைக்கு வந்து ரயில்வேஸ்ல வந்திருக்குன்னு நீங்க பாருங்க.
ம்.
இது எத்தனை மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸுக்கு ஒரு விடுதலை அதுல இருந்து கிடைச்சிருக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது ஹைஜீன் எவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிருக்குதுன்னு பாருங்க. அப்ப இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து கொடுக்க முடியும் யோசிச்சு பாருங்க. அதுவுமே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு காசு கூட்டவே இல்லை. நீங்க இந்த கடந்த பன்னெண்டு வருஷத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க பாருங்க, இந்த பதினொன்றரை வருஷத்துல எத்தனை முறை ரயில்வே டிக்கெட்டோட காஸ்ட் குறைஞ்சு கூடி இருக்கு, எவ்வளவு கூடி இருக்குன்னு பாருங்க. கிலோமீட்டருக்கு அஞ்சு பைசா அப்படின்னு நான் கூட்டுறேன்னு வச்சுக்கோங்க. இருநூறு கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணா கூட இருபது ரூபாய் அதிகமாகுமா?
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருபது ரூபாய் அப்படிங்கிறது ஒரு ஒரு டீயும் ஒரு வடையும் சாப்பிடுற காசு. ஆனால் நான் ஒரு டீயும் வடையும் குடிக்கிற காசை எக்ஸ்ட்ராவா குடுக்கறதன் மூலமாக இதே மாதிரி பயணம் பண்றவங்க கொடுக்கும்போது இன்னும் ரெண்டு ட்ரெயின் எக்ஸ்ட்ரா விட முடியுது.
டாய்லெட்ஸை வந்து பயோ டாய்லெட்டா வைக்க முடியுது, கிளீன் பண்றதுக்கு அடிக்கடி வர முடியுது. நீங்க ஆஹ் இதற்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் ட்ரெயின்ல வந்து ஒரு லாங் ஜேர்னி போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாளும் ஒரு ட்ரெயினும் டயத்துக்கு போகவே போகாது. நான் இங்க இருந்து டெல்லிக்கு கிளம்பி போய் ஒரு நாள் ஃபுல்லா ட்ரெயின்ல இருந்து மறுநாள் காலையில போகணும்னா மறுநாள் சாயங்காலம்லாம் போயிருக்கேன்.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு நேச்சுரல் கெலாமிட்டிஸ் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறது தவிர, ஒரு அன்எக்ஸ்பெக்டடா சடனா ஒரு டீரெயிலிங் ஆனால் தவிர ட்ரெயின் டிலே அப்படிங்கிறது இல்லவே இல்லை.
ம். எஸ்.
அதுக்கு என்ன காரணம்? இம்ப்ரூவ்டு சிஸ்டம் காரணம். அப்போ அந்த செலவெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றது யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ நம்ம கிட்ட இருந்து காசு வாங்கி திரும்பவும் நமக்கே தானே அது சிஸ்டம் டெவலப்மெண்டா வருது. அப்ப அதை தான் நம்ம மக்கள் யோசிக்கணும். என் டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்ல எனக்கு வந்து இருபது ரூபாய் அதிகமாகுது, முப்பது ரூபாய் அதிகமாகுது. அப்ப அந்த முப்பது ரூபாய்க்கு எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது? அததான் நாம வந்து பார்க்கணும். மிகப்பெரிய அளவுக்கு ரயில்வே டிக்கெட்ஸோட ரேட் கூடவே இல்லை. எல்லாரும் மனசாட்சியோட அந்த பயோ டாய்லெட்டை யோசிச்சு பாருங்க.
ஓகே.
நமக்கு கீழே உள்ள மக்களுடைய அந்த அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு அதுல இருந்து யோசிச்சு பாருங்க. அதுக்கு நம்மளால அந்த கான்ட்ரிபியூஷனா ஏன் அதை எடுக்க கூடாது? Though that is very less, twenty rupees or ten rupees.
ம் ஷோர் மேம். இப்போ இந்த ரிஃபார்ம்ஸ் வந்து எஃப்எம்எம் அந்த ப்ரோக்ராமில் சொல்லியிருந்தாங்க, ஃபெப்ரவரியிலேயே மோடிஜி வந்து என்கிட்ட அதை பற்றி பேசினார் அப்படின்னு. பட் ஜென்ரல் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தேர்தலுக்காக இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க மேம். இது தேர்தலுக்காக பண்ணப்பட்டதா இல்லை முன்னாடியே பிளான் பண்ணி மக்களோட சுமையை குறைக்கணும் அப்படின்னு பண்ணப்பட்டதா மேம்?
இந்த எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆபரேஷன் சிந்தூருக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த காஷ்மீர்ல வந்து இருபத்தி ஆறு பெண்களுடைய கணவர்கள் கொல்லப்பட்டு ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கும் போது வெட்கமே இல்லாமல், ஒரு மனசாட்சியே இல்லாமல், கொஞ்சம் கூட இந்த நாட்டின் மேல பற்றே இல்லாமல் பீகார் மகாராஷ்டிராவுக்காக, யூபியில அடுத்த தேர்தல் வர வருவதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை செஞ்சது அப்படின்னு சொன்ன மக்கள் தான் இவங்க எல்லாரும். அதனால இது தேர்தலுக்காக நடந்து, இது வந்து ஒரு ரீஃபர்மேஷன். ஆனால் ஒரு இருபத்தி ஆறு பெண்களுடைய மாங்கல்யத்தை பறித்துதான் அவர்கள் வந்து பீகார்ல வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு பொது புத்தி. இவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை மற்றவர்களுக்கு வந்து நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்ன தோணுது. இது இவர்கள் செய்வதானால் இது பிஜேபி செய்வதாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் அதை செய்தால் கூட பிஜேபி இவ்வளவு கேவலமா யோசிக்கக்கூடிய கட்சியோ இல்ல பிரதமர் அப்படிப்பட்ட பிரதமரோ நமக்கு அல்ல.
ஓகே. ஸோ இது தே நிஜமாவே மக்கள் நலன் கருதி அவங்களுக்காக குறைக்கப்பட்டது இல்லையா மேம்? தேர்தலுக்காகவோ இல்லை யூஎஸ் டாரிஃப்காகவோ இது வந்து செய்யப்படலை.
ஆக்சுவலா இது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட நீங்க யூஎஸோட டாரிஃப்ல கிரியேட் பண்ணும். அது நான் எஸ்ன்னு சொல்லுவேன்.
ம்.
எதனால அப்படின்னு சொன்னா, அப்போ நீங்க வந்து அங்க உள்ள பொருளை விற்க முடியல. இப்ப நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அங்க பொருளை விற்க முடியல, அவர் பேரு கெட்டு போச்சு, அதனாலதான் இங்க விலைய குறைச்சிட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் எப்ப சொன்னாரு இந்த ரீஃபார்மேஷனை?
பிப்ரவரி. ம்.
பிப்ரவரியில சொன்னாரு. யூஎஸ் எப்ப நமக்கு டாரிஃப் போட்டது? இப்ப போட்டிருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்குமா? அப்ப இதுல இருந்தே யாரு பொய் சொல்றாங்க, யாரு கதை கட்டி விடுறாங்க, கேவலமான அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும்.
ம்.
அப்பார்ட் ஃப்ரம் that, அந்த பொருட்கள் அங்க விற்பனை நடக்கலைன்னா கூட அதை உள்நாட்டு சந்தையிலே விற்கின்ற அளவிற்கு இன்னைக்கு விலை மாற்றம் ஏற்பட்டிருக்குது. மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிச்சிருக்குது. அவன் வாங்காட்டி என்ன, இங்க நூப்பது நூத்தி நாற்பது கோடி ஜனம் இருக்கும், இங்க நம்மளே அதை வாங்கி அவர்களுடைய இழப்பை சரி கட்ட முடியும். இது ஒரு எண்ணமாக இருக்கலாம். ஆனால் பிப்ரவரியில நட சொன்ன விஷயத்தை இன்னைக்கு செயல்படுத்தும் போது அதை டாரிஃபோட முடிச்சு போடுறது அப்படிங்கிறது அவர்களுடைய மனநிலையை காமிக்கும்.
Sure ma'am. இப்போ இதனால இவ்வளோ நல்லது நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு எப்பவுமே தெரியும் உண்மையோட போய் ரொம்ப ட்ராவல் ஈஸியாக இன்னும் ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகும் அப்படின்னு. ஒரு பாஜகவோட மாநில பொருளாதார அமைப்பாளராக நீங்கள் பப்ளிக்குக்கு இந்த ரிஃபார்ம்னால என்ன நன்மை அப்படின்னு எடுத்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா என்னென்ன சொல்வீங்க மேம்?
நான் என்ன சொல்வேன்னாங்க, கண்டிப்பா நீங்க உங்க வீட்டுல பட்ஜெட் போடுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாசம் மளிகை சாமான் வாங்கும் போது ஆஹ் பாருங்க.
ம்.
ஏன்னா நாங்க பப்ளிக்ல நிறைய கொடுத்துருக்கோம். ஒரு பேஸ்டுக்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. அப்போ குறைஞ்சது நாலு ரூபாய் குறையும். நீங்க வாங்குற சோப்புக்கு ஒரு மூணு ரூபாய் குறையும்.
ஓகே.
இந்த மாதிரி போன தடவை நான் வாங்குனதுக்கும் இந்த தடவை வாங்குனதுக்கும் வித்தியாசம் இருக்கா, எவ்வளவு வித்தியாசம்ன்றத டோட்டல் பண்ணி பாருங்க. அப்ப உண்மையிலேயே இந்த ஜிஎஸ்டி உங்களோட குடும்பத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கா அப்படின்னு தெரியும்.
ம்.
ஏற்படுத்தலன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் நாங்க அதை குறை சொல்லல, ஏன்னா அதை புரிய வைக்க வேண்டியது எங்களோட கடமை. அடுத்தடுத்து முயற்சி செஞ்சு உங்களுக்கு புரிய வைக்க முயற்சிப்போம்.
ம். ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம். இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் பற்றி ரொம்ப கிளியராக சொன்னதுக்காக ரொம்ப நன்றி மேம். பொதுமக்கள் இதோட நன்மையை சீக்கிரம் புரிஞ்சிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம் மேம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.